சமூக ரீதியாக அந்த ஜக்காத் பல்வேறுபட்ட இலக்குகளையும் கொண்டு காணப்படுகிறது. அதிலே முக்கியமாக ஜக்காத் என்ற சிஸ்டத்தை நாங்கள் படித்து பார்க்கின்ற பொழுது, ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது, ஜக்காத் என்பது ஒரு வணக்கமாக இருக்கின்ற அல்லாஹ்வோடு எம்மை தொடர்புபடுத்துகின்ற அதே நேரம் சமூகத்தோடு தொடர்புபடுத்துகின்ற ஒரு செயற்பாடாகவும் சிறந்த ஒரு பொறிமுறையாகவும் அந்த ஜக்காத் காணப்படுகிறது. உதாரணமாக சொல்வதாக இருந்தால், நாங்கள் ஜக்காத்தை கொடுக்கின்ற பொழுது அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை ஒரு பக்கம் நிறைவேறுவது போன்று, சமூகத்துக்கு சமூகத்திலே பாதிக்கப்பட்டவர்கள், பலவீனப்பட்டு போனவர்கள், ஏழை எளியவர்கள் என்ற சாராரோடு எம்மை அந்த ஜக்காத் பின்னி பிணைக்கிறது. எனவே இப்படி ஒரு சமூகத்தோடு தொடர்பு ஏற்படுத்துவதிலே ஜக்காத்துக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. எனவே பணக்காரர்கள் தனவந்தர்கள் என்று வருகின்ற பொழுது அவர்களை சமூகத்தோடு ஒன்றிணைக்கின்ற ஒரு வேலை திட்டத்தை ஜக்காத்து கூட அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தியிருக்கிறார். எனவே பணக்காரர்கள் ஏழைகள் என்ற கெப்பை, அந்த இடைவெளியை குறைப்பதிலே இந்த ஜக்காத்துக்கு ஒரு பெரிய வகிப்பாகம், ஒரு பங்கு இருக்கிறது என்பதனை இந்த இடத்திலே நாங்கள் புரிந்து கொள்ள முடியுமா இருக்கிறது. அது மாத்திரமல்ல, நாங்கள் ஜக்காத்தை கொடுக்கின்ற பொழுது ஜக்காத்து கூடாக சமூகத்திலே கௌரவமான மனிதர்கள் உருவாகிறார்கள். ஜக்காத்துடைய பிரதானமான நோக்கங்களில் ஒன்று இந்த ஜக்காத் என்பது சமூகத்திலே நல்ல கௌரவமாக வாழுகின்ற, ரெஸ்பெக்டாக வாழுகின்ற, சுய தொழில் வாய்ப்புகளை பெற்று வாழுகின்ற, மரியாதையாக வாழுகின்ற மனிதர்களை உருவாக்குவது ஜக்காத்துடைய பிரதான நோக்கங்கள் உண்டு. எனவே இந்த ஜக்காத் என்பது சமூகத்திலே கைதீட்டு திரிகின்ற மனிதர்களுக்கு அப்பால், தொடர்ந்தும் தங்கி வாழுகின்ற மனிதர்களுக்கு அப்பால் கௌரவமாக தொடர்ந்தும் தங்களை ஒழுங்குபடுத்தி கொண்டு தங்களை சிறப்பாக வாழ வைக்கின்ற ஒரு சமூக ரீதியான ஒரு மாற்றத்துக்கும் அது காரணமாக அமைகிறது. அது மாத்திரமல்ல, ஜக்காத் என்ற ஒழுங்கை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஜக்காத்து கூட குடும்பங்கள் பலம் பெறுகின்றன. குடும்பம் என்ற நிறுவனம் அங்கு பலம் பெறுவதனை நாங்கள் பார்க்கிறோம். குடும்பத்திலே பாதிக்கப்பட்டு இருக்கின்றவர்கள் அந்த ஜக்காத்து கூடாக பயன்பெறுகிறார்கள். விளைவாக குடும்ப அங்கத்தவர்களுக்கு இடையிலே நெருக்கமான ஒரு வலுவான உறவு இந்த ஜக்காத்து கூடாகவும் ஏற்படுகிறது. எனவே இங்கு ஒரு பக்கத்தில் சமூகம் பலம் பெறுகிறது, மறுபக்கம் குடும்பமும் பலம் பெறுகிறது. இப்படியாக இந்த ஜக்காத் என்ற இந்த வழிமுறை கூடாக நாங்கள் பல்வேறுபட்ட இந்த விளைவுகள் இருப்பதனை நாங்கள் உணர முடியுமா இருக்கிறது. எனவே ஒரு சமூகத்திலே ஒரு சமூக உணர்வோடு வாழுவதற்கு ஜக்காத்து காரணமாக அமைகிறது. ஜக்காத்தை பற்றி நாங்கள் சிந்திக்கின்ற பொழுது தன்னோடு ஒரு சமூகம் இருக்கிறது, அவர்களை நாங்கள் பார்க்க வேண்டும், அவர்களது பிரச்சனைகளை நாங்கள் கண்டறிய வேண்டும். அங்கே வறுமையில் யார் வாடுகிறார்கள், கல்வி பிரச்சனை யார் சிக்குண்டிருக்கிறார்கள், சுகாதார பிரச்சனை, மருத்துவ வசதிகள் எதுவுமின்றி யார் பிரச்சனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், இப்படியாக ஒரு சமூகம் என்று வருகின்ற பொழுது, ஊரென்று வருகின்ற பொழுது அங்கே பல வகையான மனிதர்கள் இருப்பார்கள், பாதிக்கப்பட்டவர்கள், பலவீனர்கள் என்று இருப்பார்கள். அவர்களையும் நாங்கள் அரவணைக்க வேண்டும், சேர்க்க வேண்டும் என்ற இந்த சமூக பிரக்ஞையை, உணர்வை ஜக்காத்து தருகிறது. எனவே ஒரு சுயநலமியாக வாழுவதை தாண்டி ஒரு பொதுநல உணர்வுகளோடு வாழுவதற்கான ஒரு சிந்தனையை தருகின்ற ஒரு வேலை திட்டமாக ஜக்காத் காணப்படுகிறது.